வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேர்களே, பாபிலோனிலிருந்து எருசலேம் திரும்பி வந்த யூத மக்கள் எருசலேமிலும் எதிர்ப்புகளையே சந்திக்கின்றனர். இந்நேரத்தில் அவர்களுக்கு நம்பிக்கையூட்டவே சகரியா தீர்க்கதரிசியாக எழும்பினார். அவருடைய நம்பிக்கையின் செய்தியை இப்போது கேட்போமா?
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, வேத பாடசாலையில் வேதாகமம் முழுவதையும் புத்தகம் புத்தகமாக கற்று வருகிறோம். இன்று நம் பழைய ஏற்பாட்டின் கடைசி இரண்டாவது புத்தகமாகிய சகரியா புத்தகத்தை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இவர் தம்முடைய தீர்க்க தரிசனத்தை எவ்வாறு ஆரம்பிக்கிறார் என்பதை கவனிப்போம். சகரியா முதலாம் அதிகாரம் முதல் ஆறு வசனங்களை வாசிக்கிறேன். தரியு அரசாண்ட இரண்டாம் வருஷம் எட்டாம் மாதத்திலே இத்தோவின் குமாரனாகிய பெரகியாவின் குமாரனாகிய சகரியாவுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தைகள். கர்த்தர் உங்கள் பிதாக்களின் மேல் கடும் கோபமாயிருந்தார். ஆகையால் நீ அவர்களை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், என்னிடத்தில் திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்போது நான் உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பிதாக்களைப் போலிராதேயுங்கள். முந்தின தீர்க்கதரிசிகள் அவர்களை நோக்கி, உங்கள் பொல்லாத வழிகளையும் உங்கள் பொல்லாத கிரியைகளையும் விட்டு திரும்புங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று கூப்பிட்டார்கள். ஆனாலும் எனக்கு செவி கொடாமலும் என்னை கவனியாமலும் போனார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பிதாக்கள் எங்கே? தீர்க்கதரிசிகள் என்றென்றும் உயிரோடு இருப்பார்களோ? இராமற் போனாலும் தீர்க்கதரிசிகளாகிய என் ஊழியக்காரர்களுக்கு நான் கட்டளையிட்ட என் வார்த்தைகளும் என் தீர்மானங்களும் உங்கள் பிதாக்களிடத்தில் பலிக்கவில்லையோ? எங்கள் வழிகளின்படியேயும் எங்கள் கிரியைகளின்படியேயும் சேனைகளின் கர்த்தர் எங்களுக்கு செய்ய நிர்ணயித்தபடியே எங்களுக்கு செய்தார் என்று அவர்கள் திரும்ப வந்து சொன்னதில்லையோ என்று சொல் என்றார்.
பழைய ஏற்பாட்டின் கடைசி மூன்று தீர்க்கதரிசிகளை சிறையிருப்புக்கு பிந்திய தீர்க்கதரிசிகள் என்று அழைக்கிறோம். ஏனெனில் இவர்கள் பாபிலோனில் இருந்து யூத ஜனங்கள் விடுவிக்கப்பட்ட பின் தீர்க்கதரிசனம் உரைத்தனர். இவர்களில் ஆகாய் மற்றும் சகரியா சமகாலத்தில் வாழ்ந்தனர். இவர்கள் செய்தியின் நோக்கமும் ஒன்றாகவே இருந்தது. முதலாவதாக ஒரு கூட்ட மக்கள் செருபாபேல் மற்றும் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவின் தலைமையில் தங்கள் தேசம் திரும்பினர். இதில் ஆகாயும் சகரியாவும் உள்ளடங்குவர். தேவாலயத்தை மீண்டும் கட்டுவதே அவர்கள் பணியாயிருந்தது. மேதிய பெர்சிய அரசனான கோரேஸ் இதற்கான ஆணையை பிறப்பித்தான். ஆகாய் மற்றும் சகரியாவின் காலத்திற்கு நூறு ஆண்டுகளுக்கு பின்னரே மல்கியா தமது ஊழியத்தை நிறைவேற்றினார். நெகேமியா எருசலேமை சுற்றிலும் மதில் சுவரை கட்டிய பத்து ஆண்டுகளுக்கு பின் மல்கியா தீர்க்கதரிசனம் உரைத்தார் என்று வேத அறிஞர்கள் கூறுகின்றனர். நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறபடி யூத மக்கள் மூன்று முறையாக தங்கள் தேசம் திரும்பினர். முதலாவது சிறை திரும்புதல் செருபாபேல் மற்றும் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவின் தலைமையில் நடைபெற்றது. இதிலிருந்து எழுபத்தி ஒன்பது வருடங்களுக்கு பின்பு எஸ்ரா தலைமையில் இரண்டாவது கூட்ட மக்கள் வந்தனர். மீண்டும் கட்டப்பட்ட தேவாலயத்தில் ஒரு சிறந்த ஊழியத்தை நிறைவேற்றுவதே எஸ்ராவின் நோக்கமாகும். இதிலிருந்து பதிமூன்று வருடங்களுக்கு பின் எருசலேம் மதில் சுவரை கட்டியெழுப்ப நெகேமியா அனுமதி பெற்றார். நெகேமியா மதில் சுவரை கட்டியெழுப்பிய பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் மல்கியா தமது ஊழியத்தை ஆரம்பித்தார் என்று நம்பப்படுகிறது. நெகேமியாவும் மல்கியாவும் ஒரே பிரச்சனையை சுட்டிக்காட்டுகின்றனர். நெகேமியாவும் எஸ்ராவும் ஒரே காலத்தில் பணிபுரிந்தனர். ஆனால் இவர்கள் இருவரும் மல்கியாவை தங்களது புத்தகத்தில் குறிப்பிடாததால் மல்கியா பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் வாழ்ந்திருக்கலாம் என்று வேத அறிஞர்கள் நம்புகின்றனர். எப்படி இருப்பினும் மல்கியா ஆகாய் மற்றும் சகரியாவின் காலத்திலிருந்து நூறு ஆண்டுகளுக்கு பின்னரே ஊழியம் செய்தார். ஆகவே நாம் ஆகாய் மற்றும் சகரியாவை இணைத்தே படிக்க வேண்டும். அவர்கள் பாபிலோனிலிருந்து முதல் சிறை திரும்புதலில் ஒரே நோக்கத்தோடு வந்தனர். அவர்கள் செய்திகள் அனைத்தும் சாலமோனின் தேவாலயத்தை மீண்டும் கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தையே கொண்டிருந்தன. தேவாலயத்தை கட்டுவதே இவர்களின் நாட்களில் தேவனுடைய பணியாக இருந்தது. ஆனால் எருசலேமில் வசித்து வந்த புறஜாதியினர் தேவ பணிக்கு தடங்களாய் காணப்பட்டனர். புறஜாதியினரை குறித்ததான பய உணர்வு காரணமாக யூதர்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு கட்டுமான பணியை நிறுத்தி போட்டனர். இந்த காலகட்டத்தில்தான் ஆகாய் மற்றும் சகரியா தீர்க்கதரிசிகளாக எழும்பினர். இவர்கள் இருவரும் வெவ்வேறாக ஊழியம் செய்தாலும் தேவாலயத்தை மீண்டும் கட்ட வேண்டும் என்ற செய்தியையே கொடுத்தார்கள்.
ஆகாய் சகரியா இருவரையும் ஒப்பிட்டு படிக்கும்போது ஆகாய் சகரியாவை விட முதியவர் என்பதை அறிந்து கொள்கிறோம். ஆகாய் சகரியா ஆகிய இருவரின் பணியையும் ஊழியத்தையும் நாம் கற்றுக்கொள்வதற்கு முன் யூத மக்களின் பின்னணியத்தை அறிந்து கொள்வோம். இப்போது யூத மக்கள் இடிந்து போன தங்கள் தேசத்திற்கு திரும்பி வந்துள்ளனர். அவர்களின் வாழ்க்கையும் இடிந்த நிலையில்தான் உள்ளது. இடிந்து போன எருசலேமை கட்ட அவர்கள் முயற்சி எடுக்கும் போது தங்களுடைய வாழ்க்கையையும் புதுப்பிக்க வேண்டியது உள்ளது. ஏனென்றால் யூத மக்கள் தங்கள் வாழ்க்கை நெறிமுறையில் தரம் தாழ்ந்தவர்களாகவே இருந்தனர். நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்டது போல உங்கள் தேசத்திற்கு திரும்பிச் செல்லலாம் என்று கொடுக்கப்பட்ட ஆணை மகிழ்ச்சியான செய்தியாக காணப்பட்டாலும் தங்கள் தேசம் வந்தவர்களுக்கு அது மகிழ்ச்சியை தரவில்லை. ஆகாய் மற்றும் சகரியாவின் செய்திகள் நம்பிக்கையின் செய்தியாகவே இருக்கின்றது. யூத மக்கள் தங்கள் தேவாலயத்தை மீண்டும் கட்ட வேண்டும் என்று வந்தபோது அவர்களுக்கு இந்த இரு தீர்க்கதரிசிகள் மட்டுமே நம்பிக்கையாக காணப்பட்டனர். இந்த இரண்டு தீர்க்கதரிசிகளும் மக்களுக்கு நம்பிக்கையின் செய்தியையே போதித்தனர். தேவன் உங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டுவார், தேவன் உங்களோடு இருந்து உங்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவார் என்ற நம்பிக்கையின் செய்தியை இவர்கள் இருவரும் கொடுத்தார்கள். யூத மக்களுக்கு இந்த செய்தியை தவிர வேறு நம்பிக்கை இல்லை. ஆகாய் ஆக்கப்பூர்வமான செய்தியையே கொடுக்கின்றார். அவர் தேவனுக்கும் தேவனுடைய ஆலயத்திற்கும் தேவனுடைய பணிக்கும் ஆலயத்தை கட்டி முடிப்பதற்கும் முதலிடம் கொடுங்கள் என்று கூறுகிறார். இதுவே சகரியாவின் போதனையாகவும் இருந்தது. ஆகாய் அற்புதமான ஊழியக்காரரும் ஆக்கப்பூர்வமான செய்தியாளருமாக அந்நாட்களில் விளங்கினார். இன்று நாம் ஆகாயை ஓர் செயல்படும் தீர்க்கதரிசி என்று அழைக்கலாம். ஏனென்றால் அவர் நடைமுறையில் சாத்தியப்படக்கூடிய கருத்துக்களையே கூறினார். சகரியாவும் ஆகாயைப் போன்று ஒத்த நோக்குடையவராக விளங்கினாலும் அவரின் போதனை ஆகாயின் போதனையிலிருந்து மிகவும் வேறுபட்ட ஒன்றாகவே காணப்படுகிறது. சில தீர்க்கதரிசன புத்தகங்களின் இலக்கிய நடை மிகவும் சிறப்பாக உள்ளது. ஆபகூக் புத்தகம் இதற்கு சிறந்த உதாரணமாகும். ஆபகூக் உரையாடல் நடையில் தம்முடைய செய்தியை பகிர்ந்து கொள்கிறார். அந்த உரையாடலில் சிறப்பு விருந்தினராக தேவன் கலந்து கொள்கிறார். சகரியாவும் அழகிய இலக்கிய நயத்தோடு செய்திகளை பகிர்ந்து கொள்கிறார். ஆகாய் திடமனதாய் இருந்து கட்டுங்கள் என்ற செய்தியை கொடுத்தார். தேவாலய கட்டுமான பணி நிறைவடைய வேண்டும் என்று விரும்பிய சகரியா திடமனதாய் இருந்து கட்ட தரிசனம் தேவை என்பதை வலியுறுத்தினார். தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் என்று சாலமோன் கூறுகிறார்.
இதனால் சாலமோன் கூறுவது என்னவென்றால், காணக்கூடாத தேவனை காண மக்கள் தவறும்போது, அவர்கள் மத்தியில் வாசமாயிருக்கும் தேவனின் தரிசனம் அவர்களுக்கு இராத போது, காணக்கூடாதவரின் வல்லமையை அவர்கள் உணராத போது மக்கள் பலனற்று போவார்கள். அவர்கள் குழப்பமடைந்து தங்கள் சோர்வுக்கு பலியாவார்கள். அவர்கள் செய்ய நினைத்த பணி தடைப்பட்டுவிடும். ஆகாயும் சகரியாவும் இணைந்து மிகவும் அழகாய் செயல்படுகிறார்கள். திடமனதாயிருந்து கட்டுங்கள் என்ற செய்தியை ஆகாய் கூறுகிறார். ஆனால் சகரியாவோ தங்கள் மத்தியில் செயல்படும் தேவனை அவர்கள் உணர மட்டும் வேலை செய்யப் போவதில்லை என்று கூறுகிறார். அவர்களுக்கு தேவனுடைய தரிசனம் தேவைப்பட்டது. இதைத்தான் சகரியா கூறுகிறார். பிரச்சனையில் இருக்கிற ஒருவர் தான் மட்டுமே பிரச்சனையோடு இருப்பதாக நினைக்கிறார். மற்றவருடன் இணைந்து தங்கள் பிரச்சனைகளை அவர்கள் பகிர்ந்து கொள்கிற போது எல்லாருமே பிரச்சனையோடு தான் இருக்கின்றனர் என்பதை அறிந்து கொள்ள வாய்ப்பு உண்டு. உதாரணமாக, ஒரு வாலிபன் உயரமான பாலத்தில் ஏறி நின்று தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன் என்று அறிவித்தான். அதனை தடுத்து நிறுத்த ஒரு காவல் அதிகாரிக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அப்போது காவல் அதிகாரி அந்த வாலிபனிடம், நீ ஏன் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறாய் என்பதற்கு ஐந்து காரணங்கள் சொல்ல வேண்டும். அதுபோல நானும் ஏன் நீ தற்கொலை செய்து கொள்ள வேண்டாம் என்பதற்கு ஐந்து காரணங்களை கூறுகிறேன் என்று கூறினார். இருவரும் தங்களுடைய காரணத்தை பகிர்ந்து கொண்டனர். இறுதியில் நடந்தது என்ன தெரியுமா? இறுதியில் இருவருமே குதித்து விடுகின்றனர். இவ்வாறு நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பிரச்சனையை பகிர்ந்து கொள்ளும்போது எல்லாருமே குதிக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். சகரியா தம்முடைய செய்தியை இது போன்ற பிரச்சனையுள்ள மக்களுக்கு கொடுக்கிறார். துன்பத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒருவர் எல்லா சூழ்நிலையையும் துன்பமானதாகவே கருதுகின்றார். நமது குடும்பத்தில் இக்கட்டான சூழ்நிலையில், பிள்ளைகளை இழந்த துக்க சூழ்நிலையில், அல்லது கொடூரமான நோய் நம்மை ஆட்டி படைக்கின்ற நிலைகளில் நமக்கு தேவனின் தரிசனம் தேவைப்படுகிறது. ஆபகூக் சொல்வதைப் போன்று நமக்கு ஆன்மீக காவல் கோபுரம் தேவையானதாகவே இருக்கிறது. அந்த ஆன்மீக காவல் கோபுரத்தில் ஏறி நிற்க வேண்டும். இந்த துன்பங்களின் மத்தியிலும் தேவன் நம் வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படுகிறார் என்பதை அறியும் மட்டும் நாம் காத்திருக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் துன்ப சூழலில் எவ்வாறு தேவன் நம்மோடு பேசுகின்றார் என்பதை கவனிக்க வேண்டும். பிரச்சனையில் தவித்துக் கொண்டிருக்கும் ஒருவருக்கு ஆலோசனை கொடுக்க முற்பட்டால் அவருடைய துன்பத்தை தவிர வேறு எதுவும் அவருக்கு தெரிவதில்லை என்பதை அறிய முடியும். யூதர்களின் வரலாற்றிலும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவர்கள் துன்பங்களை சந்தித்தனர். அவர்கள் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்தனர். அவர்கள் பாபிலோனில் எழுபது வருடங்கள் கைதிகளாக இருந்தனர். அவர்களில் சிலருக்கு சிறையிருப்பை தவிர வேறு எதுவும் தெரிய வாய்ப்பில்லை. இன்னும் சிலர் எருசலேமிலிருந்து சென்றவர்கள்.
இவர்கள் வயதானவர்களாக இருந்தனர். அவர்கள் தங்களுக்கு அருமையானவர்களை எருசலேம் அழிக்கப்பட்ட போது இழந்திருக்கலாம். பின்பு இவர்கள் அடிமைகளாக நடத்தப்பட்டனர். அவர்களுடைய பண்பாடுகள் நொறுக்கப்பட்டன. இவைகளுக்கு பின்பு அந்நிய அரசனின் கருணையால் இப்போது இவர்கள் தேவாலயத்தை கட்டும்படியாக திரும்பி வந்துள்ளனர். நாம் துன்ப சூழலில் சிக்கிக் கொள்ளும் போது எதை காண்கிறோம்? நம்முடைய சரீரம் வெளிச்சமாகவோ அல்லது இருளாகவோ காணப்பட முடியும் என்று இயேசு கூறுகிறார். தேவனுடைய கேள்விக்கு நாம் கொடுக்கும் பதிலில்தான் நமது சரீரம் வெளிச்சமாக இருக்கிறதா இருளாக இருக்கிறதா என்பது தீர்மானிக்கப்படுகிறது. கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது என்று இயேசு கூறுகிறார். நாம் எந்த கோணத்தில் பிரச்சனையான சூழ்நிலையை அணுகுகிறோம் என்பதுதான் நம்முடைய சரீரம் வெளிச்சமாக காணப்படுகிறதா என்பதை தீர்மானிக்கிறது. நமது வாழ்க்கை இருளாக காணப்பட்டால் தேவனே ஒளியை தாரும் என்று ஜெபிப்போம். யூத மக்கள் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் சில நல்ல செய்திகளை கேட்க வேண்டியதிருந்தது. தேவனை தரிசிக்கக்கூடிய தீர்க்கதரிசி அவர்களுக்கு தேவைப்பட்டது. மக்கள் தேவனை காண முடியாத போது இவர்கள் தேவனை தரிசித்தனர். பிரச்சனையான சூழ்நிலையிலும் தேவன் செயல்படுகிறார் என்பதை உணர்ந்து அதை மக்களுக்கு அறிவித்தனர். இதுதான் மக்களுக்கு நம்பிக்கையை கொடுத்தது. ஆகையினால்தான் தேவன் சகரியாவை எழுப்பினார். அவர் தேவனை தரிசித்து மக்களுக்கு நம்பிக்கையை ஊட்டினார். அன்பானவர்களே, பொதுவாக துன்பம், வியாதி, வறுமை போன்ற பிரச்சனைகள் நம்மை வருத்தும் போது நாம் சோர்ந்து விடுகிறோம். தேவனை நோக்கி பார்க்க தவறிவிடுகிறோம். இதே காரியம்தான் யூத மக்கள் வாழ்க்கையிலும் ஏற்பட்டது. இன்றும் இந்த செய்தி நம்மை தேவனை நோக்கி பார்க்கும்படி தூண்டுகிறது. பிரியமானவர்களே, சகரியா புத்தகத்தின் முன்னுரையாக சில விஷயங்களை சிந்தித்தோம். பாபிலோனில் அடிமை வாழ்க்கை, எருசலேம் வந்தபோதோ புறஜாதியாரின் ஒடுக்குதல். இந்த சூழ்நிலையில் தேவன் தங்கள் அருகில் இருக்கிறார் என்பதை உணர முடியாத மக்களுக்கு தேவ தரிசனத்தை வெளிப்படுத்துவதே சகரியாவின் தலையாய பணியாக இருந்தது என்பதை கற்றுக்கொண்டோம். இஸ்ரவேல் மக்களிடையே சகரியா என்ற பெயர் மிகவும் பிரபலமான பெயராக காணப்பட்டது. ஆகவே தான் வேதாகமத்தில் மொத்தம் இருபத்தி ஒன்பது பேருக்கு இந்த பெயர் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி ஒன்பது பேரில் சகரியா தீர்க்கதரிசி வேறுபடுத்தி காட்டப்படுகிறார். இவர் இத்தோவின் மகனான பெரகியாவின் குமாரனாகிய சகரியா என்று குறிப்பிடப்படுகிறார். சகரியா தன் இள வயதிலேயே தன் தந்தை பெரகியாவை இழந்து விடுகிறார். இந்த பெரகியா சிறையிருப்பில் இருக்கும் போதோ அல்லது சிறையிருப்புக்கு போகின்ற வழியிலோ இறந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஆகவே தான் சகரியாவை அவரின் தாத்தாவாகிய இத்தோ வளர்த்திருக்கிறார். நாம் சகரியாவின் தீர்க்க தரிசனத்தை கற்றுக்கொள்கின்ற வேளையில் சகரியா பெயர் குறித்தும் கற்றுக்கொள்வது நல்லது.
முதலாவதாக சகரியா என்றால் யெகோவா நினைவு கூறுகிறார் என்று பொருள்படும். பெரகியா என்றால் யெகோவா ஆசீர்வதிக்கிறார் என்று பொருள். இத்தோ என்றால் கர்த்தர் நியமித்த நாள் அல்லது கர்த்தருக்கு சித்தமான நேரம் என்று பொருள்படுகிறது. இப்போது நாம் இந்த மூன்று எபிரேய பெயர்களின் பொருள் என்னவென்று அறிந்து கொண்டோம். இது சகரியாவின் செய்தியை நாம் புரிந்து கொள்ள உதவும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எபிரேய பெயர்கள் காரண பெயர்களாய் இருக்கின்றபடியால் பொருள் நிறைந்து காணப்படுகிறது. சகரியா முதலாம் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லப்படும் இந்த மூன்று பெயர்களும் யாரை தேவன் நினைவு கூறுகிறாரோ அவர்களை தமக்கு சித்தமான நேரத்தில் ஆசீர்வதிக்கிறார் என்று கூறுகிறது. சகரியாவும் தம்முடைய செய்தியில் இந்த கருத்தை கூறுகிறார். சகரியா யூத மக்களுக்கு சொல்வது என்னவெனில், தேவன் உங்களை நினைத்திருக்கிறார். நீங்கள் அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். நீங்கள் அவரை மறந்தபோதும் கூட அவர் எத்தனையோ முறை உங்களை கண்ணோக்கினார். நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாமின் காலத்தில் நம்மை அவரின் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டார். தேவன் எகிப்திலிருந்து மிகவும் அற்புதமாகவும் ஆச்சரியமாகவும் மீட்டுக்கொண்டார். அவர் பத்து வாதைகளை அனுப்பியும் சிவந்த சமுத்திரத்தை பிளந்தும் வனாந்தரத்தில் பாதுகாத்தும் அற்புதமாக உங்களை நடத்தினார். இன்றும் உங்களை நினைத்திருக்கிறார். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். ஆகவே உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் தாம் நியமித்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பார். இதுதான் சகரியா புத்தகம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளும் செய்தியாகும். சகரியா தீர்க்கதரிசி மூலம் தேவன் நமக்கு கொடுக்கும் செய்தி என்னவென்றால், என்னிடத்தில் திரும்புங்கள், அப்போது நான் உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்பதாகும். யூத மக்கள் பூகோள ரீதியாக தங்கள் தேசம் திரும்புகின்றனர். இவர்கள் ஆவிக்குரிய பிரகாரமாக தங்கள் தேவனாகிய கர்த்தரிடம் திரும்பவில்லை. நாம் ஏற்கனவே பல முறை சிந்தித்தபடி தீர்க்கதரிசிகள் முன்னுரைத்தபடியே யூத மக்கள் தங்கள் தேசம் திரும்புகின்றனர். தீர்க்கதரிசிகள் யூத மக்கள் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்படுவார்கள், பின்னர் தங்கள் தேசம் திரும்புவார்கள் என்று முன்னுரைத்தனர். இந்த திரும்புதல் நமது காலத்தில் நடைபெற்றது. தீர்க்க தரிசனம் நிறைவேறுவது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. மேலும் தீர்க்கதரிசிகள் யூத மக்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தங்கள் தேவனிடமாக திரும்புவார்கள் என்பதையும் முன்னறிவித்தனர். இந்த கருத்தை சகரியாவும் கூறுகின்றார். அவர் இந்த செய்தியை மிகவும் வலியுறுத்துகிறார். சகரியா மூலமாக தேவன் கொடுத்த செய்தியின் சாரம் என்னவென்றால், என்னிடம் திரும்புங்கள், உங்கள் தேசத்திற்கோ யூதேயாவிற்கோ எருசலேமிற்கோ அல்ல, என்னிடம் திரும்புங்கள், அப்பொழுது நான் உங்களிடம் திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்பதாகும்.
சேனைகளின் கர்த்தர் என்ற வார்த்தை சகரியா முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் மூன்று முறை வருகிறது. யூத மக்களின் சூழ்நிலையை மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்வோம். யூத மக்கள் அரசியல் ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் பலனற்று போயினர். அவர்களுடைய அரசியல் பலம் பிடுங்கப்பட்டது. அவர்களிடம் யுத்த வீரர்களும் போர் கருவிகளும் இல்லை. அவர்கள் மரணம் எப்போது சம்பவிக்கும் என்று பயந்திருந்தனர். அவர்கள் அந்நியர்களால் கைப்பற்றப்பட்டு எழுபது வருடங்கள் அடிமைகளாக வாழ்ந்தனர். அவர்கள் பயத்திலும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலும் வாழ்ந்து வருகின்றனர். நாம் நம்மை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ளப் போகிறோம் என்ற கேள்வியே மேலோங்கியிருந்தது. இந்த கேள்விகளுக்கு பதிலாகத்தான் சகரியா சேனைகளின் கர்த்தர் என்ற பெயரை குறிப்பிடுகிறார். இந்த பெயர் ஐம்பத்தி மூன்று முறை இந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவன் அளவில்லாத வல்லமை படைத்தவர் என்பதே இதன் பொருள். தேவன் தம்முடைய சித்தத்தை இயற்கையை கொண்டோ வானத்தின் மச்சங்களை கொண்டோ நிறைவேற்ற முடியும். ஆகவே உங்களுக்கு என்று ஒரு இராணுவம் தேவையில்லை. சேனைகளின் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். இங்கு எலிசாவின் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒரு நாள் இரவில் சீரிய நாட்டு அரசன் எலிசாவை பிடிப்பதற்கு குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான். அவர்கள் ராக்காலத்திலே வந்து பட்டணத்தை வளைந்து கொண்டார்கள். எலிசாவின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில், இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் எலிசாவை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வது? சீரிய இராணுவம் நம்மை நெருக்கி போட்டதே என்றான். அதற்கு எலிசா, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றார். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். இது சேனைகளின் கர்த்தர் என்ற பெயருக்கு சிறந்த உதாரணமாகும். சேனைகளின் கர்த்தரை பற்றிய தரிசனம் நமக்கு இருக்குமேயானால் வல்லமையுள்ள தேவனை நாம் காணலாம். தேவன் நமக்கு எல்சாதாயாக இருக்கின்றார். அவர் எல்லாருக்கும் எல்லாவற்றிற்கும் போதுமானவராக இருக்கிறார். நம் தேவன் அளவில்லாத ஆற்றல் கொண்டவர். தேவன் தமது வல்லமையால் நம்மை பாதுகாக்கவும் நமக்குள் அவர் வைத்த நோக்கத்தை நிறைவேற்றவும் முடியும். இது சகரியா செய்தியின் முக்கிய பகுதியாக இருக்கிறது.
மீண்டுமாக சகரியாவின் அடிப்படை செய்திக்குள் கடந்து செல்வோம். என்னிடம் திரும்புங்கள், அப்பொழுது நான் உங்களிடத்திற்கு திரும்புவேன். இங்கு சகரியா தேவனிடம் திரும்புவதற்கான மூன்று வழிகளை எடுத்துக் கூறுகிறார். இது யாக்கோபு நிருபத்தில் வரும் தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார் என்ற வாக்கியத்தை எதிரொலிக்கிறது. முதலாவது, தேவன் தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் சாத்தியமாகிறது என்று சகரியா கூறுகிறார். தேவன் தமது ஜனங்களோடு பேசுகிறார் என்று சகரியா மீண்டும் மீண்டும் கூறுகிறார். தேவன் வேத வாக்கியங்கள் மூலம் தமது மக்களோடு தொடர்பு கொள்கிறார். நாம் தேவனிடம் திரும்புவதற்கும் நம்முடைய வாழ்க்கையை குறித்த தேவனுடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து கொள்ளவும் எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா? தேவனுடைய வார்த்தையாகிய வேதாகமத்திற்கு வர வேண்டும். விசுவாசம் கேள்வியினாலே வரும். கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். தேவனுடைய வார்த்தை தேவனுடைய சித்தம் என்ன என்பதையும் தேவனுடைய எண்ணம் என்ன என்பதையும் நாம் செல்ல வேண்டிய வழியையும் தெரிவிக்கும். தேவனுடைய வசனம் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. தேவனுடைய வசனமே நாம் தேவனிடம் திரும்பும் வழியை காட்டுகிறது. இதைத்தான் சகரியாவும் கூறுகிறார். இரண்டாவதாக, மேசியாவின் வருகையின் மூலம் நாம் தேவனிடமும் தேவன் நம்மிடமும் திரும்ப முடியும் என்று சகரியா கூறுகிறார். ஏசாயாவிற்கு அடுத்தபடியாக மேசியாவை குறித்து அதிகம் பேசுபவர் சகரியா தீர்க்கதரிசி. சிறிய தீர்க்கதரிசிகளில் அதிகம் மேசியாவை குறித்து தீர்க்கதரிசனம் உரைத்தவர் சகரியா மட்டுமே. சகரியா தம் செய்தியில் வரப்போகின்ற மேசியாவை பற்றி குறிப்பிடுகின்றார். சகரியா, என்னிடம் திரும்புங்கள், அப்பொழுது நான் உங்களிடம் திரும்புவேன், நான் உங்களுக்காக வழியை ஆயத்தம் பண்ணுவேன், வரப்போகின்ற மேசியா மூலமாக நீங்கள் என்னிடம் வாருங்கள் என்று சொல்கிறார். மேசியா வந்தபோது அறிவித்த காரியம் என்ன தெரியுமா? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று கூறினார். இயேசு இந்த வாக்கியத்தை மேல் வீட்டறையில் கூறும்போது அவரோடு இருந்த சீஷர்கள் சகரியாவின் தீர்க்க தரிசனத்தை நினைவு கூர்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் யூதர்கள். அவர்கள் சகரியாவின் தீர்க்கதரிசனமாகிய என்னிடத்தில் திரும்புங்கள், அப்பொழுது நான் உங்களிடத்தில் திரும்புவேன் என்ற வாக்கியத்தை அறிவார்கள். யோவான் பதினான்காம் அதிகாரத்தில் இயேசு சொல்வது என்னவென்றால், நீங்கள் தேவனை விசுவாசிக்கின்றீர்கள், இப்பொழுது என்னிலும் விசுவாசமாயிருங்கள், ஏனென்றால் நானே வழியாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்றார்.
இதுதான் தேவனிடமாக திரும்ப சகரியா காட்டும் இரண்டாவது வழியாகும். மூன்றாவதாக, பரிசுத்த ஆவியின் மூலமாக நாம் தேவனிடமும் தேவன் நம்மிடமும் திரும்ப முடியும் என்று சகரியா கூறுகிறார். இப்போது யூத மக்களிடம் யுத்த வீரர்களும் இல்லை, இராணுவ பலமும் இல்லை. ஆகையினால் அவர்களால் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. இந்த நேரத்தில் அவர்கள் எங்களை பாதுகாப்பவர் யார் என்று கலங்கி போயிருந்தனர். அந்த நேரத்தில்தான் சகரியா பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். ஆக நாம் தேவனுடைய வார்த்தையின் மூலமாகவும் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவும் தேவனிடம் திரும்பும்போது அவர் பரிசுத்த ஆவியின் மூலமாக நம்மிடம் திரும்புவார் என்று கூறுகிறார். இந்த தீர்க்க தரிசனத்தின் மூலமாக சகரியா பெந்தேகோஸ்தே நாளையும் முன்னுரைக்கிறார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சகரியா கூறுவதால் மேசியாவின் வருகையையும் பரிசுத்த ஆவியானவரின் வருகையையும் முன்னுரைக்கிறார். சகரியாவின் தீர்க்க தரிசனத்தை ஆழமாக ஆராயும் போது அவர் திருத்துவத்தை குறித்து முன்னுரைக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். கவனியுங்கள், பிதாவானவர் தம்முடைய வசனத்தை நமக்கு கொடுக்கிறார். பின்பு பிதாவானவர் தம்முடைய குமாரனை அனுப்புகிறார். சகரியா குமாரனை கிளை என்று குறிப்பிடுகிறார். கிளையின் வழியாக நாம் தேவனிடம் திரும்புகிறோம். பின்னர் தேவன் பரிசுத்த ஆவியாக யூத மக்களிடம் திரும்புகிறார். இந்த தேவ செய்திக்கு நாம் கீழ்ப்படிந்து தேவனிடம் திரும்பும்போது அவர் நம்மிடமாக திரும்புவார். அன்பானவர்களே, சகரியா தம்முடைய புத்தகத்தின் முதல் ஆறு அதிகாரங்களில் எட்டு முறை தரிசனங்களை கூறுகிறார். இதை நாம் மறைபொருள் வெளிப்பாட்டு தரிசனம் என்று அழைக்கிறோம். சகரியா மக்களுடைய பிரச்சனையை திரைக்கு முன்பாக காட்டி பின்னர் திரையை விலக்கி உங்கள் பிரச்சனையை காட்டிலும் தேவன் பெரியவர் என்று கூறுகிறார். இது சகரியாவின் சிறப்பு தன்மையாகும். இந்த அணுகுமுறை சகரியாவை ஆகாயிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. திடமனதாயிருந்து கட்டுங்கள் என்று ஆகாய் கூறினார். தேவன் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தரிசனமே திடமனதின் ரகசியம் என்பதை சகரியாவிற்கு விளக்கினார். இந்த செய்தியை சகரியா ஆகாய்க்கும் தெரிவித்திருக்க வேண்டும். தரிசனம் இல்லாத இடத்தில் மக்கள் அழிந்து போவார்கள். இன்று மக்களுக்கு தேவையானது தரிசனம். காணக்கூடாத தேவனை குறித்த தரிசனம் அவர்களுக்கு வேண்டும். அவரே அவர்களை பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பார் என்று சகரியா கூறுகிறார். அன்பானவர்களே, நம்முடைய கண்களுக்கு மறைவாயிருக்கிற தேவனின் பிரசனத்தை நம்மால் உணர முடிகிறதா? இல்லையெனில் நம்முடைய பிரச்சனைகள் தான் நமக்கு பெரிதாய் தெரிகிறதா? தேவனுடைய பிரசனத்தை உணர்ந்து கொள்ளும் மூன்று வழிகளை சகரியா நமக்கு எடுத்துரைக்கிறார். அதாவது அவரது வெளிப்படுத்துதல்களாகிய வசனங்களை விசுவாசிப்பதன் மூலமாகவும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலமாகவும் நாம் அவரிடம் திரும்பும்போது தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆவியை நமக்கு அருள்வதன் மூலமாக நம்மிடம் திரும்புகிறார்.
எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.